ஆட்டிசம் அப்படின்னா என்ன?
ஆட்டிசம்.
கடந்த சில வருடங்களாவே சினிமாக்கள்லையும் நியூஸ் சேனல்கள்லையும் ஆட்டிசம் டிசார்டர் அப்படிங்கிறத பற்றி அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம கவனிச்சிருக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்திக்காக போடப்படுற வேக்சின் கூட ஆட்டிசத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரியான தகவல்கள்லாம் அந்த நியூஸை சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக வேணா இருக்கலாம். ஆனால் இதில் ஏதாவது அறிவியல் அடிப்படையிலான ஆதாரங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது கேள்விக்குறிதான். இந்த ஆட்டிசம்னா என்ன, எதனால் இது ஏற்படுது, உண்மையிலேயே ஆட்டிசம்க்கும் சில தடுப்பூசிகளுக்கும் சம்மந்தம் இருக்கா, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம அறிந்து கொள்வோம் வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தை பருவத்தில் ஒருத்தர்ட்ட இருக்கிற பல வகையான வளர்ச்சி குறைபாடுகளை தான் ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டிசம் அப்படின்னு சொல்கிறத விட ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறது தான் சரியானதாக இருக்கும். இதை ஏன் ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிற வார்த்தையால் சொல்கிறாங்கன்னா, ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுமே ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. அவங்கள்ட்ட தெரிகிற அறிகுறிகளோ அவங்களுடைய திறன்களோ நடவடிக்கைகளோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இவங்களுடைய வளர்ச்சி குறைபாடுகளே பல விதமாக இருக்கிறனால தான் இதை ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே குழந்தைகள் எல்லாருமே வளர வளர தன்னோட அம்மா அப்பா கிட்டையும் சுற்றி உள்ளவங்க கிட்டையும் நல்லா பழகுவாங்க. தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத கவனமாக கவனித்து அதை திருப்பி செய்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் உட்பட யார்கிட்டையும் பழக தெரியாமல் மனசில் உள்ளதையும் சைகையால் கூட சொல்ல தெரியாத அளவுக்கு இருப்பாங்க. தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் கண்டுக்காம, தான்கிட்ட பேச வர்றவங்க என்ன சொல்றாங்கன்றத கூட கவனிக்காம தனக்குத்தானே எதையாவது திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை ஆஸ்பெர்ஜஸ் சிண்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் வந்து பொதுவாக மற்றவங்களோட முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களையே சரியா அடையாளம் தெரிஞ்சுக்காத அளவுக்கு கூட இருப்பாங்க. இந்த ஆட்டிசத்துக்கு மரபியல் குறைபாடு தான் காரணம்னு சொல்லப்படுது. ஆனால் ஏதோ ஒரு ஜீன் மட்டும் இதுக்கு காரணமா இல்லை, 20லிருந்து 25 ஜீன்கள்ல இருக்கிற குறைபாடுகள் தான் இதுக்கு காரணமாக சொல்லப்படுது. நியூரெக்சின், நியூராலஜின் அப்படிங்கிற ரெண்டு ஜீன்கள்ல ஏற்படுற மாற்றமோ இல்லை குறையோ இருந்துச்சு அப்படின்னா அது ஆட்டிசம் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறதா சில ஆராய்ச்சியோட முடிவுகள் சொல்லுது. பொதுவாகவே நமக்கு நெருக்கமானவங்க யாராவது வந்து நம்மக்கிட்ட அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி வருத்தப்படும் போது நம்மளும் அதை நினைச்சு வருத்தப்படுவோம். அவங்க மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா நம்மளும் அதை நினைச்சு சந்தோஷப்படுவோம். இதை எம்பத்தின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க கூட அதோடைய அம்மா சிரிக்கும்போது சிரிக்கும், அழுதா அழும். தன்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதையே திருப்பி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். இப்படி இன்னொருத்தர் எதையாவது செய்கிறத பார்க்கும்போது அதையே நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பிரதிபலிப்பு நம்ம மூளையில் நடக்கும். இதுக்கு காரணம் மிரர் நியூரான்ஸ்னு சொல்லக்கூடிய கண்ணாடி நரம்புகள் தான். ஒருத்தர் கொட்டாவி விடுறதை பார்த்தா கூட நமக்கு கொட்டாவி வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் இந்த கண்ணாடி நரம்புகள் காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகளோட மூளையில் இந்த பகுதிகள் வந்து சரியாக செயல்படாதனால கூட அவங்களால சுமூகமாக மற்றவங்களோட பழக முடியாதபடி இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
சரி, தடுப்பூசிக்கும் ஆட்டிசத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா கூட சொல்றாங்களே, அது உண்மையா? சில வருடங்களுக்கு முன்னாடி ராபர்ட் கென்னடி அப்படிங்கிறவரு அவர் எழுதின புக்ல ஒரு மிகப்பெரிய வாதத்தை கிளப்பி விட்டாரு. அது என்னன்னா, தட்டமை உட்பட ஒரு 3 நோய்கள் வராம தடுக்கிறதுக்காக போடப்படுற MMR வேக்சின்ல இருக்கிற திமோரோசல் அப்படிங்கிற ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான் ஆட்டிசம் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்குன்னு சொன்னாரு. 1998ல ஒரு 12 பேர் கொண்ட மருத்துவ குழு வந்து அவங்களுடைய ஆய்வறிக்கையிலையும் MMR vaccine வந்து ஆட்டிசத்துக்கு காரணமா இருக்குன்னு அறிவிச்சாங்க. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, இதுக்கு அவங்க எந்த பரிசோதனையுமே செஞ்சு பார்க்கல. வேக்சின் போடாத குழந்தைகள்கிட்ட ஆட்டிசம் இருக்கா இல்லையான்றதையும் அவங்க கவனிக்கல. வேக்சின் கொடுக்கப்படுற வயசுல ஆட்டிசம் இருக்கிறது தெரிய வந்தனால ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்கலான்னு அவங்களாவே முடிவு கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த MMR வேக்சின்ல இருக்கிற திமரோசல் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவை நீக்கினதுக்கு அப்புறமும் கூட 1991ல இருந்து 2001 வரைக்கும் அமெரிக்காவில் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகளோட எண்ணிக்கை வந்து குறையவே இல்லை. ஆட்டிசம்க்கும் தடுப்பூசிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு அதுக்கப்புறமா பல நாடுகள்ல ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனா எங்கேயுமே இது நிரூபிக்கப்படலை. இந்த ஆட்டிசம் குறைபாடை முழுமையாக குணப்படுத்துறதுக்கான மருந்துகள் இப்போ வரைக்குமே நம்ம கிட்ட இல்லை. அதே நேரத்தில் இதோடைய அறிகுறிகளையும் தீவிரத்தையும் குறைச்சு அந்த குழந்தைகளோட கவனிக்கிற ஆற்றலை கொஞ்சம் முன்னேற்றுறதுக்கான சில சிகிச்சை முறைகள் இருக்கு. அது மூலமா ஓரளவுக்கு அவங்க சுமூகமான வாழ்க்கையை இந்த சமூகத்தில் வாழ்றதுக்கு நம்மளால உதவி செய்ய முடியும். சரி, ஆட்டிசம் சம்பந்தமான ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேறு ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.